யாழ்ப்பாணம் உடுவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் கல்வியம் காடு, Canada ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலசிங்கம் கமலாவதி அவர்கள் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி லீலாவதி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற பாலசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சியாமளன் மற்றும் ராகுலன், அஜந்தா, தயாளன் ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்றவர்களான அரியம்மா, மகேஸ்வரி மற்றும் மகேந்திரா, காலம் சென்ற பாலேந்திரா மற்றும் தெய்வேந்திரா, யோகேஸ்வரி, காலம் சென்ற பத்மாவதி மற்றும் புஷ்பவதி, காலம் சென்ற ராஜேந்திரா மற்றும் புவனேந்திரா, காலம் சென்ற கஜேந்திரா மற்றும் சரஸ்வதி, திலகவதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், ராஜேந்திரா, மதுரா, சுகன்யா ஆகியோரின் அன்பு மாமியாரும், வஸ்மிகா, கிருஷ்ணிகா, ஹாரிஸ் ராகவ், ஹாரிஸ் ஆதவ், ஆர்த்திகன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.